வணக்கம் தம்பி முகமது யூனிஸ், எப்படி இருக்க? நல்லா இருக்கிறியா? உனது நண்பர் முகமது ஹலித் உனக்கு மோட்டிவேஷன் கொஞ்சம் ஆறுதல் படியின்படி பேச சொல்லிக்கிறபடி. வேலை செய்கிறது கெமிக்கல் கம்பெனி, படிப்பில்லை, அதனால் எந்த வேலையும் கிடைக்கல, அதனால் இந்த வேலைக்கு வந்துக்கிறேன். வயசு இருபத்தி எட்டு, கல்யாணம் பொண்ணு அமைய மாட்டேங்குது. ஏன் அமைய மாட்டேங்குது? ஒரு பொண்ணு லவ் பண்ணினேன், அந்த பொண்ணு விட்டுட்டு போனதுனால மனசு கவலை. விட்டுட்டு போனதை நினைக்க வேண்டாம். ஒரு நல்ல வேலை செய்கிற, கெமிக்கலில் பொண்ணு ஆகுது, இருந்தாலுமே வேறு வேலைக்கு போனால் இந்த அளவுக்கு சம்பளம் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு இந்த வேலைக்கு போயிட்டுக்கிறேன். நல்லா வேலைக்கு போ, திறன்பட செயல்படு, சரியா? நல்லா ஒரு பொறுப்பாக இரு. அதுலேயே ப்ரொமோஷன் கிடைக்கும்போது உனக்கு அந்த கெமிக்கல் கையில் கொட்டுற வேலையெல்லாம் இருக்காது. அதுக்கு நேக்காகவும் நுணுக்கமாகவும் பொறுமையாகவும் கையாள். கையிலுக்கு இது வளையல ஏதோ ஒன்று போடுறதோ, பிரேஸ்லெட்டுக்கு இது போடுறதோ, டாட்டு போடுறதோ, கழுத்தில் செயின் இது போடுறதோ, இதெல்லாம் இருந்தால் அதெல்லாம் உன் உன் நண்பன் சொல்ல இருந்தால் அதை அவாய்ட் பண்ணிடு. சில விஷயங்களை ஃபாலோ பண்ணு. கெமிக்கல் கம்பெனிக்கு போனாலும் பரவாயில்ல, போகும்போது இன் பண்ணிட்டு இது போ. உனக்குள்ள ஒரு மாற்றங்கள் கம்பெனிலேயே மோ மேல் போஸ்டிங் கொடுக்கலான்ட்டு ஒரு ஐடியா தோணும். படிப்பில்லைன்னு கவலைப்படாத தம்பி. நிறையா பெரிய பெரிய ஆட்களெல்லாம் படிப்பில்லாதவங்க தான் பெரிய லெவலில் இருக்கிறாங்க. திறமை, மூளை, அறிவு, நுணுக்கம், பேச்சு, பண்பு, அறிவு, திறமை, மனசாட்சி, சரியா? பண்பாக பேசுறது, பணிவாக பேசுறது, இதெல்லாம் இருந்தால் தான் பணக்காரன். இதன் இல்லை இதெல்லாம் இருந்தால் தான் அழகு. நீ உனக்கு கொஞ்சம் தலை கொஞ்சம் பெருசாக இருக்குமாமா, அதனால் பொண்ணு ரிஜெக்ட் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க. ஒரு இயற்கை நம்ம உடம்புல இருக்கிறது ஒவ்வொன்றும் இயற்கை. இயற்கை பார்த்துட்டு வேணாம்னு சொல்லிட்டு போனால் அவங்கள யாராச்சும் வேணாம்னு சொல்லிட்டு போவாங்க வேறு வேறு விஷயத்துக்கு. அதெல்லாம் வேணான்னு தட்டிக்கிட்டு போகக்கூடாது. இதெல்லாம் ரீசனாக சொல்லிட்டு போகக்கூடாது. அவங்க நிறைய விஷயத்தில் அனுபவிப்பாங்க. உனக்கு நல்ல வாழ்க்கை அமையும், எதையும் ஃபீல் பண்ணாத. திறம்பட செயல செயல்படு, உன் வாழ்க்கை வெற்றியடைய வாழ்த்துக்கள். கூடிய விரைவில் கல்யாணம் முடிக்க வாழ்த்துக்கள். உனது நண்பரும் நானும் சொல்கிறோம்.